வணக்கம். வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், உறவுகள், தோழமைகள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏராளமான பண்டிகையை நாம் கொண்டாடினாலும் பொங்கல் என்பது மிகவும் வித்தியாசமான ஒரு விழாவாகும், பண்டிகையாகும். உலகெங்கிலும் உள்ள தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரே விழாவாக இந்த பொங்கல் பண்டிகை இருக்கிறது. நாம் கொண்டாடக்கூடிய இதே நேரத்திலே மொரீசியஸ், ஜப்பான், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் வசிக்கக்கூடிய தமிழர்களும் இந்த திருநாளை கொண்டாடுகிறார்கள். அப்படி என்னதான் இந்த பொங்கலில் சிறப்பு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காகத்தான் உங்களுடைய வந்திருக்கிறேன். பொங்கல் பண்டிகை நான்கு நாட்கள் கொண்டாடுகிறார்கள். பொதுவாக பணத்தை வேக வைத்து உண்ண முடியாது. உணவு என்பதுதான் நமது வாழ்வின் அடிப்படை. அந்த உணவு, அதுவும் தமிழகத்திலே அரிசி என்பது பிரதான உணவு. அந்த உணவை உற்பத்தி செய்யக்கூடிய உழவர்களினுடைய திருநாளாகத்தான் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. தன் வணங்கக்கூடிய, உழைக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். சூரியனுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி செ செலுத்துவது, தனது கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விழாவாகவும் இந்த விழாவை உழைப்பு, ஏற்கலவை போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி கூறக்கூடிய விழாவாக இதனை கொண்டாடுகிறார்கள். ஆடிப்பட்டம் தேடிச் சென்னல் விதை போட்டு என்று சொல்வார்கள். ஆடி மாதத்திலே விளைந்த விளைச்சலை கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கக்கூடிய மார்கழி முப்பத்தி ஒன்றாம் தேதியை போகி பண்டிகை என்று கொண்டாடுகிறார்கள். போகி அன்று பழையன கழிதல் புதியன புகுதல் என்று ஒரு மரபு நமக்கு உண்டு. அதேபோல் பொங்கல் திருநாள் அன்று புதிதாக விளைந்து எடு கொண்டு வரப்பட்ட அந்த அரிசியை பச்சை அரிசியிலிருந்து வேக வைத்து அந்த பொங்கலை செய்து கொண்டாடுகிறார்கள். உணவு பொதுவாக புதிதாக விளைந்த அரிசி குழஞ்சு போயிடும் பார்த்தீங்கன்னா. அதனால தான் அந்த பொங்கலில் பொங்கல் அப்படிங்கிற வார்த்தை வந்ததாக கூட சொல்கிறாங்க. ஸோ இந்த குழைந்த பொங்கலை செய்து இனிப்போடு கொண்டாடுவது, அதோடு தானியங்கள் கொண்டு வந்து வச்சு கொண்டாடுவாங்க. அது படையல் அப்படின்னு வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள், கரும்பு, பழம் போன்றவற்றையெல்லாம் வச்சு கொண்டாடக்கூடிய விழாவாக இருக்குது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல். மாடுகளுக்கு உழவு செய்யக்கூடிய மாடுகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய விழாவாக அடுத்த நாள் மாடுக்கு அந்த பொங்கலை ஊட்டக்கூடிய விழாவாகவும், மற்றொரு நாள் காணும் பொங்கல் என்று உறவினர்கள், வயது முதிர்ந்தவர்கள், நண்பர்கள் எல்லாம் சந்தித்து ஆசீர்வாதம் வாங்குவது, அவர்களிடம் பரஸ்பர அன்பு கொண்டாடுவது, உறவினர்களை வீட்டுக்கு அழைப்பது போன்ற ஒரு ஒற்றுமையையும் அழகையும் கொண்டாடக்கூடிய விழாவாக இருக்கிறது. பொதுவாக பண்டிகைகள் என்பது பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மொழி, இனம் கொண்ட நம் நாட்டில் அனைத்து மொழி, மதம், கலாச்சாரத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கிறது பொங்கல். அனைவரும், அனைத்து மதத்தினரும் இதனை கொண்டாடுகிறார்கள் உழவர் பண்டிகை என்பதனால். அதுவே இதனுடைய சிறப்பு. பொதுவாக நாம் பழையன கழிதல் புதியன புகுதல் என்று சொல்லும்போது பழமையில் உள்ள குப்பைகள், அழுக்குகளை களைந்து நல்ல விஷயங்களை மட்டும் பழமையிலிருந்து எடுத்துக்கொள்வதும், புதுமை என்பது புதிதாக நமக்கு பயன்படக்கூடிய, மக்களுக்கு பயன்படக்கூடியவற்றை மட்டும் புதுமை என்று எடுத்துக்கொள்வது சிறப்பு. எனவே பழையன கழிதல் புதியன புகுதல் என்பது மட்டுமல்லாமல் புதிதாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அழுக்குகளை களைந்து பழமையில் உள்ள சிறப்புகளை எடுத்துக்கொள்வது என்பதும் இந்த விழாவின் புதுமையாக நான் சொல்ல விரும்புகிறேன். எனவே புதியன களைந்து பழையன புகுதல் என்ற புதுமொழியுடன் இந்த விழாவை நாம் கொண்டாடுவோம். நம் தமிழரின் பெருமையை உலகெங்கும் எடுத்துச் செல்வோம். நம் பாரம்பரியத்தை காப்போம் என்று கூறி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.